அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தோட நாலாவது செவ்வாய்க்கிழமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய ரத சப்தமி. இந்த ரத சப்தமி தினத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான எருக்க இலை பரிகார குளியலை பற்றி தான் முழு விளக்கத்தையும் முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் தயவு செஞ்சு யாருமே இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த நாள் ரத சப்தமி அப்படிங்கிறது வருடத்துல ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளை நம்ம தவற விட்டுட்டோம்னா திரும்ப ஒரு வருடம் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் நாம் காத்திருக்கணும் இந்த நாள் திரும்ப நம்ம வருவதற்கு. எதற்கு இந்த நாளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம்? நாம் செய்த பாவங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாள். இந்த உயிர்களுக்கெல்லாம், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்கெல்லாம் வாழ்வாதாரமாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவருடைய பிறந்த நாளில் நாம் வந்து ஒரு சிறப்பான குளியல் முறையை பின்பற்ற போகிறோம். ஏற்கனவே பொங்கல் அப்ப சூரிய பகவானுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சிருப்போம். இது வந்து அவர் பிறந்த நாள், சூரிய ஜெயந்தி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ரத சப்தமி. இந்த ரத சப்தமி நாள்ல முக்கியமாக என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உத்தராயண காலமே சூரியன் வந்து தன்னுடைய பயணத்தை தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி துவங்கக்கூடிய நாள். அதிலும் இந்த ரத சப்தமி அப்படிங்கிறது வெயிலுடைய தாக்கம் வந்து அதிகரிக்கக்கூடிய நாள். அதிகரிக்கக்கூடிய நாள்னா வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதனுடைய முதல் நாள் இந்த ரத சப்தமி நாள்ல தான். இதுல இருந்து ஆரம்பிச்சுதான் பங்குனி, சித்திரை, வைகாசிலாம் வந்து வெயில் வந்து ரொம்ப அதனுடைய வீரியத்தை அதிகமாக காமிக்குமா. அந்த சூரிய பகவானுக்கு நாம் அன்றைய தினம் சிறப்பான வழிபாடுகள் செய்யணும். ஏன்னா அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கக்கூடியவர். அன்றைய தினத்துல நம்ம செய்ய வேண்டியதுதான் இந்த எருக்க இலை குளியல். இந்த எருக்க இலை அப்படிங்கிறது சூரிய தத்துவம் ஆஹ் நிறைந்தது. சூரியனோட அம்சமாகவே இதை நம்ம கருதுறோம். பல ஆண்டுகள் தண்ணீர் இல்லாமல் சூரியனுடைய ஒளியிலே அந்த ஒளியை கிரகித்து வாழக்கூடியது தான் இந்த எருக்க இலை. நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? யார் வீட்லயாவது இந்த எருக்க இலையை தண்ணீர் விட்டு ஆஹ் வளர்ப்பதை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. அதை மாதிரி எந்த நர்சரியிலையும் இதெல்லாம் விற்க மாட்டாங்க. எல்லா ரோட் சைட்லையும் இந்த எருக்க இலை தானா வளர்ந்துருக்கும். இதற்கு வந்து மருத்துவ குணங்களும் உண்டு, ஆன்மீக குணங்களும் உண்டு. இந்த எருக்க இலையை வைத்து தான் ஒரு சிறப்பான குளியல் நாம் அன்றைய தினம் செய்ய போறோம். சப்தமி தேவியை வழிபாடு செய்து ஒரு ஒரு நபருக்கும் ஏழு எருக்க இலைகள் வேணும் அந்த பரிகார குளியல் செய்வதற்கு. பாவத்தை நீக்கும் பரிகார குளியல் சின்ன பசங்களுக்கு வேண்டாங்க, பெரியவங்களுக்கு தான் வந்து நம்ம இந்த பரிகார குளியல் அப்படிங்கிறது நம்ம செய்யணும்.
ஏழு இலைகள் வேணும். அந்த ஏழு இலைகளை நம்மளுடைய உடம்பில் ஏழு பாகங்களை வச்சுட்டு நாம் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதையும் நான் இந்த பதிவில் பின்னாடி அட்டாச் பண்ணுறேன். அதை நீங்கள் தலையில் வைக்கும் பொழுது இந்த இலையை வச்சுட்டு அந்த வார்த்தைகள்லாம் சொல்லணும். அதுக்கப்புறம் இரண்டு கண்களில் வைக்கணும் இந்த இலையை. அதுக்கப்புறம் உங்களுடைய தோள்பட்டை, வடது இடது இடது தோள்பட்டையில் வைக்கணும். அதை மாதிரி இரண்டு கால்களுக்கு இரண்டு இலை, மொத்தம் ஏழு இலைகள். உச்சந்தலையில் ஒன்று, இரண்டு கண்களுக்கு இரண்டு இலை, இரண்டு தோள்பட்டைக்கு இரண்டு, இரண்டு கால்களுக்கு இரண்டு, மொத்தம் ஏழு இலைகள் இருக்குது. ஏன் இந்த ஏழு இலைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் புத்தியால் செய்த பாவங்கள் தீருவதற்காக தலையில ஒரு இலை. நாம் கண்களால் சில பாவங்களை பார்த்திருப்போம், அதனால கண்களுக்கு இரண்டு. கைகளால் சில பாவங்களை செய்திருப்போம், அதனால இரண்டு தோள்பட்டையிலையும் இரண்டு. கால்களால் சில பாவங்களை செய்திருப்போம், அதனால கால்களுக்கு இரண்டு. ஸோ மொத்தம் எல்லா பாவங்களும் நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏழு இலை. ஆனால் இந்த காலத்துல இந்த செடியை பார்க்கறதே ரொம்ப சிரமம். எனக்கு இந்த செடி கிடைக்கிறதே கஷ்டம், நான் எங்கேருந்து ஏழு இலைக்கு போகிறது? எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கிறோம் அப்படின்னா நாலு ஏழு இருபத்தெட்டு இலைக்கு நான் எங்கே போகிறது அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். அப்படி இருக்கிறவங்க ஒரே ஒரு இலையை உங்கள் தலையில மட்டும் வையுங்க, நீங்கள் போதும். அதை மட்டும் நீங்கள் வச்சு குளியலை சொல்லலாம், குளியல் குளியலை மேற்கொள்ளலாம். குளியலை வந்து கிழக்கு முகமாக நின்று தான் நீங்கள் குளிக்கணும். பச்சை தண்ணியோ அல்லது சுட தண்ணியோ வெந்நீரோ எது வேணாலும் நீங்கள் குளிக்கலாம். தலை குளிக்கணும், சரிங்களா? இது ஏன் இந்த எருக்க இலைக்கு இவ்வளவு முக்கியத்துவம்? ஒன்று சூரியனோட அம்சமாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வரலாறு, இதுக்கு வந்து ரொம்ப பெரிய வரலாறு இருக்குது. நான் அதை சுருக்கமாக சொல்லிடுறேன். மகாபாரதத்துல பீஷ்மர் தன்னுடைய இறுதி காலத்துல அம்பு படுக்கையில படுத்திருந்தார். அவருக்கு வந்து தான் நினைத்த நேரத்துல இறக்கலாம் அப்படிங்கிற ஒரு வரம் இருந்தது. அவர் வந்து உத்தராயண காலம் வரட்டும், அதுக்கப்புறம் நான் இறக்குறேன் அப்படின்னு காத்திருந்தார். உத்தராயண காலம் வந்ததுக்கு அப்புறமும் அவருக்கு வந்து இறப்பு வரல. ஏன் எனக்கு இன்னும் இறப்பு வரமாட்டேங்குது அப்படின்ட்டு அவர் யோசிச்சுட்டு இருந்தப்ப ஒரு நாள் அவரை பார்க்க வியாசர் வந்தார். வியாசர்கிட்ட நம்ம பீஷ்மர் கேட்கிறார், நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல, என்னுடைய உயிர் என் உடலை விட்டு பிரிய மாட் மாட்டேங்குது, நான் மனம் அமைதியின்றி தவிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு வியாசர், நேரடியா பாவம் செய்தவர்கள் மட்டும்தான் பாவம் செய்தவர்கள் அப்படிங்கிற கணக்குல வரமாட்டாங்க பீஷ்மா. பாவம் செய்யும் பொழுது அவர்களுடைய துணை போனவர்கள், அவர்களுடன் இருந்து அந்த பாவத்தை கண்டுகொள்ளாமல் விட்டவர்களும் பாவம் செய்தவர்களுக்கு சமமே. திரௌபதி தன்னுடைய துயிலை உரியும் போது நீ அந்த சபையில தான் இருந்த, அப்ப உன் கண்கள் இருந்தும் நீ குருடனாக இருந்தாய், காது இருந்தும் நீ செவிடனாக இருந்தாய், வாய் இருந்தும் நீ ஊமையாக இருந்தாய், உன் கையில் அதிகாரம் இருந்தும் நீ வந்து எதுவுமே நீ செய்யவே இல்லை. நீ வந்து அதை வெறும் வேடிக்கை மட்டும்தான் பார்த்த. ஸோ அந்த பாவத்துல உனக்கும் பங்கு இருக்குது. அது மிகப்பெரிய பாவம். அது அந்த பாவத்தின் காரணமாக தான் உன்னுடைய உயிர் வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கைகளில் எடுத்துட்டு வந்திருந்த எருக்க இலைகளை அவர் உடம்பு மேல வைக்கிறார். அப்படி உடம்பு மேல வைக்கும்போதுதான் மெல்ல மெல்ல அவருடைய உயிர் பிரிந்தது, மன அமைதி அப்படிங்கிறது கிடைத்தது. ஸோ அவர் செய்த பாவங்களை எல்லாம் போக்கிய ஒரு இலை இந்த எருக்க இலை.
அப்போ அவருடைய பாவங்களையே இது வந்து போக்கிடுச்சுன்னா மனிதர்கள் செய்த பாவத்தையும் போக்கக்கூடிய சக்தி இதற்கு இருக்கிறது. இப்போ இதை வந்து நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நல்லா கழுவிட்டு இந்த வழவழப்பான பகுதி தான் நம்முடைய உடல் பாகத்தை தொட வேண்டும். இந்த நரம்பு பகுதி தொடக்கூடாது. நரம்பு பகுதி மேலே நம்ம மஞ்சள் ஒரு சொட்டு வச்சு ஒவ்வொரு தலையில, கண்ணில் கண்ணில் வைக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இதில் பால் இருக்கும், அந்த பால் கண்களில் படக்கூடாது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குளிச்சதுக்கப்புறம் இந்த இலைகள்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம கால் படாத இடத்துல போட்டுடலாம். சரிங்களா? சரி, இப்போ எந்த நேரத்தில் இந்த குளியலை நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம். ஏன்னா ரத சப்தமி குளியல் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் செய்யணும். அதையும் இப்போ பார்த்துட்டு என்ன நீங்கள் உச்சரிக்கணும், என்ன மந்திரம் சொல்லணும் உங்கள் பாவங்கள் நீ நீக்குவதற்கு அப்படின்னு இப்போ பார்த்துடலாம்.
பிப்ரவரி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் இந்த நேரம் வந்து சென்னைக்குங்க. சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய நபர் அந்தந்த இடத்துல அந்த இடத்தோட பெயரை போட்டு கூகுளில் நீங்கள் சன்ரைஸ் சன்செட்டு டைம் போட்டிங்கன்னா அது வந்துடும். நீங்கள் சன்ரைஸ் டைம் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ சென்னையில் வந்து ஆறு முப்பத்தி நாலு மணிக்கு சூரியன் உதயமாகுது அப்படின்னா சூரியன் உதயமான நேரத்திலிருந்து நாற்பத்தெட்டு நிமிடங்களை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ இதிலிருந்து நாற்பத்தெட்டுனா கிட்டத்தட்ட ஒரு ஏழே கால் மணி வரைக்கும் அது வரும். முப்பத்தி நாலு கூட நாற்பத்தெட்டு நிமிடங்கள் சேர்த்து அந்த நேரத்துக்குள்ளார நீங்கள் இந்த பரிகார குளியலை வந்து செஞ்சிடணுங்க. இப்படி தாங்க நீங்கள் இலையை வந்து வைக்கணும். அந்த நரம்பு இருக்கிற பகுதி வந்து மேல் நோக்கி இருக்கணும். அந்த வழவழப்பான பகுதி, அந்த உள்பகுதியானது நம்முடைய உடம்பை தொட்டுட்டு இருக்கணும். நீங்கள் உச்சந்தலையில் வைக்கும் பொழுதும் இப்படி தான் இருக்கணும். அதற்கு மேலே இந்த நரம்பு பகுதிக்கு அந்த இடத்துல வந்து மஞ்சள் ரெண்டு சொட்டு நீங்கள் வச்சிடுங்க. இதை வச்சுட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய, உச்சரிக்க வேண்டிய வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம்.
ஏழு உலகங்களுக்கும் தாயான சப்தமி தேவியே, என்னுடைய முன் ஏழு ஜென்மங்களில் நான் செய்த முற்பிறவி பாவத்தையும் இந்த பிறவி பாவத்தையும் எனது மனதாலும் எனது உடலாலும் எனது வாக்காலும் நான் அறிந்து செய்த பாவங்களையும் அறியாமல் செய்த பாவங்களையும் மன்னித்து அருள்வாயாக. இதனால் ஏற்படக்கூடிய துன்பங்களில் இருந்தும் நோய்களில் இருந்தும் கஷ்டங்களில் இருந்தும் என்னை நீ விடுவிப்பாயாக அப்படின்னு இந்த சக்தி வாய்ந்த இந்த ஒரு வாக்கியத்தை, அதாவது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் ஒவ்வொரு பாகத்திலும் வைக்கும் பொழுது இதை வந்து நீங்கள் சொல்லணுங்க.
ஸோ இப்போ நம்ம உச்சரிக்க வேண்டியது என்னன்னு பார்த்துருப்பீங்க. ஏழு இலை கிடைக்காதவர்கள் அட்லீஸ்ட் ஒரு இலையை வச்சாவது அன்றைய தினம் அந்த நேரத்தில் இந்த பரிகார குளியலை நீங்கள் செய்யுங்க. குளிச்சதுக்கப்புறம் இந்த இலையை கால் படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். குளிச்சு முடிச்சதும் நீங்கள் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். இவ்வளோதாங்க அன்னைக்கு நீங்கள் செய்யணும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.